வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கிரிதர். இரநூறுவால இருந்து உங்களுக்கு மவுஸ் கிடைக்குது. அப்படி இருக்கிறப்போ காஸ்ட்லியான மவுஸ்லாம் எதுக்கு நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் மைண்டில் கொஸ்டின் இருக்கும். நீங்கள் காஸ்ட்லியான மவுஸ் தான் வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்ல போகிற வீடியோ கிடையாது. பட் ஒரு காஸ்ட்லியான மவுஸ் வாங்கினா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சும்மா என்னுடைய அனுபவத்துலேருந்து ஷேர் பண்ணிக்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ Logitechல இருந்து அவங்களுடைய எம்எக்ஸ் மாஸ்டர் சீரீஸில் ப்ரொடக்டிவிட்டி எய்ம்டு மவுஸ் நிறைய வரிசையாக லான்ச் பண்ணிட்டு வந்திருக்காங்க. மாஸ்டர் த்ரீ. ஸோ இது பார்த்தீங்கன்னா அமேசானில் நான் வாங்கினேன். நான் வாங்கினப்போ ஏழாயிரத்தி ஐநூறுரூவான்னு நினைக்கிறேன். ஸோ அப்போவே ஒரு மவுஸுக்காக ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுவா போட்டு வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் என்கிட்ட கேட்டாங்க. ஆனால் இந்த எம்எக்ஸ் மாஸ்டர் த்ரீ மவுஸை நான் யூஸ் பண்ணதுலேருந்து என்னால் ஒரு நார்மல் மவுஸை இனிமேல் யூஸ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பழக்கம் வந்துருச்சு. ஒரு is of comfort, ஒரு சொகுசு தான், அவ்வளோதான் சொல்ல முடியும். I am very happy. இன்னும் இந்நாள் வரைக்கும் அருமையாக உழைக்குது, இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்கப்புறமா ரிவ்யூக்காக எம்எக்ஸ் மாஸ்டர் த்ரீ எஸ் அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ இதையும் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுலேயும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் ரெண்டு மவுஸ்லையுமே பார்த்தீங்கன்னா இப்போ எம்எக்ஸ் மாஸ்டர் த்ரீலேருந்து த்ரீ எஸ் போனோம் அப்படின்னா ஃபோர் தௌசண்ட் டிபிஐலேருந்து எயிட் தௌசண்ட் டிபிஐக்கு அவங்க ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. சில பேருக்கு சில பேர் அவங்க இந்த மவுஸ் எம்எக்ஸ் மாஸ்டர் த்ரீயோ இல்லை த்ரீ எஸ்ஓ யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ரப்பர் மெட்டீரியல் அப்படியே பிஞ்சு வர மாதிரி, நாலு அடிவில் பிஞ்சு வர மாதிரி சில பேர் கமெண்ட் சொல்லியிருந்தாங்க. பட் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் அப்படி கிடையாது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, இது எம்எக்ஸ் மாஸ்டர் த்ரீ, இது த்ரீ எஸ். ரெண்டுத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா என்னைக்கு நான் வாங்கின என்னைக்கு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் இருக்குது. பர்ஃபார்மன்ஸும் சரி, லுக் அண்ட் ஃபீல்லையும் சரி அருமையாக இருக்குது. இப்போ அவங்க எம்எக்ஸ் மாஸ்டர் ஃபோர் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கும் இதுக்கு முன்னாடி லான்ச் பண்ண இந்த ரெண்டு டிவைஸுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத அவங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். பட் இப்பொழுதைக்கு இந்த த்ரீயும் த்ரீ எஸ்ஸையும் நம்ம ஓரமாக வச்சுட்டு எம்எக்ஸ் மாஸ்டர் ஃபோரை பற்றி மட்டுமே நம்ம பார்ப்போம். இதோட டிசைன்லேருந்து நம்ம ஆரம்பிப்போமா? பாக்ஸுக்குள்ளே எதுவுமே கிடையாது. இந்த மவுஸும் ஒரு சின்ன ஒரு யூஎஸ்பி டைப் சிக்கான ஒரு டாங்கிள் கொடுத்துருக்காங்க. கேபிள் கூட கிடையாது. இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு நம்ம யூஎஸ்பி டைப் சி கேபிள் மூலமாக நம்மளுக்கு சார்ஜிங் பண்ணணும். ஸோ அந்த ஒரு கேபிள் கூட கிடையாது. இந்த மவுஸோடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டாயிரம் ரூபா. பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து இந்த ஐஃபோன் மாதிரி இவங்களும் கேபிளை வந்து ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க தோணுது. பட் அவங்களோட பேக்கேஜிங் பார்த்தீங்க அப்படின்னா ஈகோ ஃப்ரெண்ட்லி பேக்கேஜிங் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் அந்த வயரும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு இ வேஸ்ட் நம்ம ஜென்ரேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஈகோ ஃப்ரெண்ட்லி வேயாக டிஸ்கஷன் டிசைன் பண்ணி அவங்க இதை யோசிச்சிருக்காங்க. பட் அதை தாண்டி நம்ம இந்த மவுஸோட டிசைனில் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்த த்ரீ இயர்ஸோடைய டிசைன் மாதிரி தான், எந்த விதமான ஒரு சேஞ்சும் கிடையாது. எர்கனாமிக் மவுஸு நம்ம கையில் பிடிக்கிறப்போ உங்களுக்கு உங்களுடைய கையோட அமைப்பு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த மவுஸ் உங்களுக்கு செட் ஆகிடும். டேபிளில் வச்சு நம்ம யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு உங்களுடைய கை நேச்சுரல் பொசிஷனில் உங்களுக்கு செட் ரெஸ்ட் ஆகிற மாதிரி அவங்க கொடுத்துருப்பாங்க. இதுதான் எனக்கு இந்த மவுஸில் பிடிச்ச முதல் விஷயம். அதுக்காகத்தான் இந்த M X Master three series நான் பர்சனலாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். கைக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். long hours, ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் டு டுவெண்ட்டி ஹவர்ஸ் வரைக்கும் கூட நான் வேலை பார்த்துருக்கேன். ஸோ அதனால எனக்கு வந்து மவுஸ் கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய சாய்ஸ் எம்எக்ஸ் மாஸ்டர் சீரீஸாக இருந்துச்சு. ஸோ அந்த வகையில் இப்போ எம்எக்ஸ் மாஸ்டர் ஃபோரும் டிசைனில் எதுவுமே அவங்க சேஞ்ச் பண்ணலை. லைட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு இந்த ஸ்க்ரோல் வீல் இருக்கக்கூடிய இந்த சைடு, அந்த பட்டன்ஸ் இருக்கக்கூடிய இந்த சைடு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்த மவுஸில் ஒரு டிப்ரெஷன் மாதிரி உள்ளே போயிருக்கும். இதில் வந்து கொஞ்சம் வெளியில் வந்திருக்கும். ஸோ அது வந்து நான் கையை யூஸ் பண்ணுறப்போ எந்த விதமான ஒரு டிசைன் சேஞ்சஸாகவும் எனக்கு தெரியல. அதுக்கப்புறமா இதோடைய பட்டன்ஸ், என்னென்ன பட்டன்ஸ் இருக்குது, லெஃப்ட் பட்டன், ரைட் பட்டன், நடுவில் இருக்கக்கூடிய ஸ்க்ரோல் வீல். உங்களுக்கு எல்லாருக்கும் நம்மளுடைய வீடியோஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஸ்க்ரோல் வீல் பெரிய சூப்பரான ஸ்க்ரோல் வீல் இருக்கும். அப்படி ஒரு தடவை ஸ்க்ரோல் பண்ணி விட்டோம்னா ஆயிரம் பேஜ் ஒரு நிமிஷத்தில் டக்குன்னு சூப்பர் ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரோல் ஆகும். இந்த ஸ்க்ரோலோடைய ஸ்பீடு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நடுவில் ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பட்டன் வந்து கியர் சேஞ்சிங் பட்டன். அந்த பட்டன் நான் ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மெதுவாக உங்களுக்கு ஸ்க்ரோல் ஆகும். ஒரு நார்மல் மவுஸில் எப்படி ஸ்க்ரோல் ஆகுமோ அந்த மாதிரி ஸ்க்ரோல் இங்கே கொடுக்கும். லெஃப்ட் அண்ட் ரைட் பட்டன் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. அப்புறம் இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா தம்ப் ஸ்க்ரோல் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து video editing லாம் பண்ணுறப்போ அந்த slide left to right horizontal scroll பண்ணுறதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பட்டன் வீடியோ எடிட்டர்ஸ்க்காக. அதுக்கு பக்கத்தில் கீழே வந்து மூணு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்த மவுஸ்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பட்டன் தான் இருக்குது. ஸோ இப்போ எக்ஸ்ட்ராவாக மூணு பட்டன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஃபார்வர்ட் அண்ட் பேக்வர்ட் இது நம்ம யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். ப்ரௌசிங் பண்ணுறப்போ பேக்வர்ட் ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணியிருந்தேன். எக்ஸ்ட்ராவாக ஜெஸ்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜெஸ்டர்ஸில் உங்களுக்கு என்ன மாதிரியான ஜெஸ்டர் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத லாஜி ஆப்ஷன் சொல்லிட்டு அவங்களுடைய ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அந்த அப்ளிகேஷனில் நீங்கள் ஜெஸ்டர் நீங்கள் கான்ஃபிகர் பண்ணிக்கலாம். புதுசாக எம்எக்ஸ் மாஸ்டர் த்ரீ எஸ்லேயோ த்ரீலேயோ இல்லாத ஒரு ஃபீச்சர் ஒரு ஃபீச்சர் என்ன அப்படின்னா ஹாப்டிக் ஃபீட்பேக். ஸோ இந்த தம்பு ரெஸ்ட் பண்ணக்கூடிய இந்த இடத்துல ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பட்டன் வந்து உங்களுக்கு ஹாப்டிக் ஃபீட்பேக் மூலமாக உங்களுடைய ஒரு சில ஆக்ஷன்ஸ், எல்லா ஆக்ஷன்ஸும் கிடையாது, ஒரு சில ஆக்ஷன்ஸுக்கு வைப்ரேஷன் வரும். இந்த கேம்லாம் வர்றப்போ மொபைல் ஃபோனில் ஒரு வைப்ரேஷன் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி வைப்ரேஷன் வரும் ஒரு சில ஆக்ஷன்ஸுக்கு. ஸோ இந்த ஹாப்டிக் ஃபீட்பேக் கொடுக்கக்கூடிய இந்த பட்டன், சைட் பட்டன் நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு ரிங் மாதிரி ஒன்று வருது. அந்த ரிங்கில் உங்களுக்கு தேவையான அப்ளிகேஷன்ஸுடைய ஷார்ட்கட்ஸ் நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு ஸ்க்ரீன் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறது, கால்குலேட்டர் ஓப்பன் பண்ணுறது, நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய அப்ளிகேஷன் என்னவா இருக்கோ அந்த அப்ளிகேஷனை சுற்றி உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். பட்டன்ஸோடைய அமைப்புகள் அவ்வளோதான். உங்களுக்கு கீழ்ப்புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, ஆன் ஆஃப் பட்டனான பட்டன் இருக்குது. அதுக்கப்புறமா டிவைஸ் சூசிங் பண்ணுறது இருக்குது. ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லி டிவைஸ் சூஸ் பண்ணுறதுக்கு பட்டன்ஸ் இருக்கு. இது மூலமா உங்க த்ரீ டிவைஸ் வரைக்கும் நீங்க கனெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். லேப்டாப், டெஸ்க்டாப், அப்புறம் ஒரு டேப்லெட், மூணு நீங்க கனெக்ட் பண்ணி வச்சிட்டீங்கன்னா ஒன் டூ த்ரீ அப்படிங்கிற டிவைஸ் மூலமா நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ எஸ்லையும் அதே ஃபீச்சர் இருந்துச்சு, த்ரீலையும் அதே ஃபீச்சர் இருந்துச்சு. நான் இந்த த்ரீ விரும்பி வாங்கினதுக்கான இன்னொரு முக்கியமான காரணமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மல்டி டிவைஸ்க்கான சப்போர்ட் மட்டும்தான். ஸோ இந்த தடவை எக்ஸ்ட்ராவா லாஜி போல்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க இந்த ஒரு டாங்கிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி யூஎஸ்பி டைப் ஏ கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்து யூஎஸ்பி டைப் சி கொடுத்துருக்காங்க. ஸோ டைப் சி கொடுத்ததுனால மேக் புக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ டைப் ஏ போர்ட்லாம் கிடையாது. ஸோ அதில் கூட நீங்கள் ஈஸியாக கனெக்ட் பண்ணிட்டு, இல்லை உங்கள் டேப்லெட்டை கூட அதை கனெக்ட் பண்ணி, ப்ளூடூத் இருக்குது, பட் ப்ளூடூத்தை விட இந்த ஒரு ரேடியோ ஃப்ரீக்வன்சியில் ஒர்க் ஆகக்கூடிய இந்த டாங்கிள் கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா எந்த லேகுமே இருக்காது, சூப்பர் ஃபாஸ்ட்டாக இருக்கும், சூப்பர் ரெஸ்பான்சிவாக இருக்கும்னு சொல்கிறாங்க. என்ன ஒரு பிரச்சனை, இது ரொம்ப குட்டியாக இருக்குது, இது தொலைஞ்சு போச்சுன்னா அது கிடைக்காது. ஸோ அதை பத்திரமா வச்சுக்கிறதுக்கான இதுக்குள்ள எங்கேயுமே ஆப்ஷன்ஸ் கிடையாது. முன்னாடி சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு யூஎஸ்பி டைப் சி போட்டிருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதுக்குள்ளே தான் இப்பொழுதைக்கு எல்லா வீடியோஸ் எல்லாம் சொல்கிறாங்க. அதனால நானும் இப்படி போட்டு வச்சிருக்கேன். ஒரு முக்கியமான சேஞ்ச் என்ன அப்படின்னா, நம்ம யூஎஸ்பி த்ரீ த்ரீ இயர்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த மெட்டீரியல் வந்து ஒரு ரப்பர் ஃபினிஷிங்கில் கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து அந்த ரப்பர் ஃபினிஷிங் இல்லாமல் டெக்ஸ்டர்டு பிளாஸ்டிக் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால உங்களுக்கு லாங் லாஸ்டிங் லைஃப் வரும்னு சொல்றாங்க. சில பேர் அவங்க யூஸ் பண்ணக்கூடிய டெம்பரேச்சர் கண்டிஷன்ஸ்ல இந்த ரப்பர் ஃபீல் வந்து அப்படியே உதிர்ந்து வருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த கம்ப்ளைண்ட் தீர்க்கறதுக்காக தான் இப்போ வந்து பிளாஸ்டிக்காக கொடுத்துருக்காங்க. பர்சனலி என்னுடைய ஒப்பீனியன்ல எனக்கு ரப்பர் சூப்பர் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. இந்த பிளாஸ்டிக் வந்து ஸ்லைட்டாக கொஞ்சம் ஸ்லிப்பரியா இருக்கு. பட் அது வந்து ஒன் பர்சன்ட் டூ பர்சன்ட் தான் சொல்லுவேன். மற்றபடி யூஸ் ஆயிடுச்சு அப்படின்னா, பழகிடுச்சு அப்படின்னா இது எனக்கு இந்த மாஸ்டர் ஃபோருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கு. ஆக்சுவல் லைஃப் ரியல் லைஃப் யூசேஜில் பர்ஃபார்மன்ஸில் த்ரீ இயர்ஸுக்கும் ஃபோருக்கும் ஏதாச்சும் டிஃப்ரென்ஸ் இருக்கான்னு கேட்டிங்க அப்படின்னா நோ டிஃப்ரென்ஸ், ஆல்மோஸ்ட் எல்லாமே சேம் தான். த்ரீக்கும் த்ரீ இயர்ஸுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. ஆனால் த்ரீ இயர்ஸுக்கும் ஃபோருக்கும் எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. சில பேர் அப்படி லிஃப்ட் பண்ணுவோம், அப்படியே லைட்டாக அப்படி மவுஸ் நம்ம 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 அறியாமே நீங்கள் நோட் பண்ணி பாருங்க. அப்போ அப்போ லிஃப்ட் பண்ணுவோம், இந்த மாதிரி மவுஸை லிஃப்ட் பண்ணி வச்சு அப்புறம் திருப்பி இந்த மாதிரி ஸ்க்ரோல் ஸ்க்ரோல் பண்ணுவோம். நீங்கள் ஒரு கிரானிக் மவுஸ் லிஃப்டராக இருந்தீங்க அப்படின்னா இந்த எம்எக்ஸ் மாஸ்டர் ஃபோரில் வெயிட் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அது வந்து இந்த ஹாப்டிக் மோட்டர்லாம் வைக்கிறதுக்காக ஒரு டென் கிராம்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த ஒரு வெயிட் வந்து லைட்டாக என்னால் ஃபீல் பண்ண முடியுது. பட் அந்த வெயிட் இருக்கிறதுனால நம்ம மவுஸை லிஃப்ட் பண்ணுறது வந்து கொஞ்சம் குறையும். மவுஸை லிஃப்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணலாம். அதே நேரத்தில் உங்கள் கிளாஸ் சர்ஃபேஸாக இருக்கட்டும், ஸ்மூத் சர்ஃபேஸாக இருக்கட்டும், எந்த ஒரு சர்ஃபேஸ்லையும் மவுஸ் பேட் இல்லாமல் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். அக்யூரேட்டாக இருக்கும், பெர்ஃபார்மன்ஸ் ஸ்மூத்தாக இருக்கும். அந்த ஸ்மூத்னஸ், அந்த டிபிஐ எல்லாமே நீங்கள் அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பட்டனும் என்னென்ன அப்ளிகேஷன் திறக்கணும், என்னென்ன ஷார்ட்கட்ஸ் மாதிரி வேலை செய்யணும், எந்த அப்ளிகேஷனில் எப்படி வேலை செய்யணும் அப்படிங்கிறத ஃபுல் கஸ்டமைஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்கான ஃபர்ம்வேர் அப்டேட் எல்லாமே அந்த லாஜி ஆப்ஷன்ஸ் ப்ளஸ் அந்த அப்ளிகேஷனில் வருது. உங்களுக்கு மேக்குக்காகவும் சரி, விண்டோஸ்க்காகவும் சரி, ஆண்ட்ராய்டுக்காகவும் சரி, எல்லா டிவைஸ்லையும் நீங்கள் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் அந்த அப்ளிகேஷன் மேக் அண்ட் விண்டோஸில் மட்டும்தான் இருக்குது. ஸோ அது நீங்கள் செட் பண்ணிவிட்டு நீங்கள் you choose பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதோடைய பேட்டரி லைஃப்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ த்ரீக்கும் சாரி த்ரீ இயர்ஸுக்கும் ஃபோருக்கும் பேட்டரி லைஃப்பில் எந்த சேஞ்சும் கிடையாது. இன்ஃபேக்ட் இதில் வந்து ஹாப்டிக் ஃபீட்பேக் மோட்டர்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மோட்டர்லாம் இருந்தாலுமே அவங்க வந்து இதோடைய பேட்டரி லைஃப் வந்து அதே மாதிரி உங்களுக்கு எப்படி டூ வீக்ஸ்க்கு மேலே வந்துச்சோ, என்னுடைய பர்சனல் யூசேஜில் எனக்கு வந்து டூ வீக்ஸ் வரைக்கும் கிடச்சிது. ஸோ அதே மாதிரி பேட்டரி லைஃப்லையும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு குறையும் இல்லாமல் உங்களுக்கு லாங் லாஸ்டிங்காக கிடைக்கும். ஸோ பெர்ஃபார்மன்ஸ்லேயும் சேஞ்சஸ் கிடையாது, பேட்டரிலையும் சேஞ்சு கிடையாது, டிசைனில் லைட்டாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, ஹாப்டிக் மோட்டர் யூனிட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது தவிர உங்ககிட்ட ஆல்ரெடி எம்எக்ஸ் மாஸ்டர் த்ரீயோ த்ரீ எஸ்ஓ இருந்துச்சு அப்படின்னா எம்எக்ஸ் மாஸ்டர் ஃபோர் வாங்குறதுக்கான பெரிய ரீசன் உங்களுக்கு கிடையாது. பட் நீங்கள் வந்து ஒரு ப்ரொடக்டிவிட்டி மவுஸ் தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, இப்போ தான் மார்க்கெட்டில் ஃப்ரெஷ்ஷாக ஒரு மவுஸ் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த எம்எக்ஸ் மாஸ்டர் ஃபோர் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ இதோடைய விலை பார்த்தீங்கன்னா இந்த எம்எக்ஸ் மாஸ்டர் ஃபோர்னுடைய விலை வந்து eleven thousand nine hundred ninety something. So பன்னெண்டாயிரம் ரூபா இந்த மவுஸ். பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு மவுஸ் வாங்கணுமா வேணாமான்னு கேட்டிங்க அப்படின்னா எல்லாருக்கும் வாங்கணும் ஆப்ஷன்ஸ் கிடையாது. முக்கியமாக இது வந்து ஒரு கேமிங் மவுஸ் கிடையாது, கேமர்ஸ் சூஸ் பண்ணுற ஒரு மவுஸ் கிடையவே கிடையாது. இது வந்து ப்ரொடக்டிவிட்டி யூசேஜுக்கு ஆஃபீஸ் கோயர்ஸ், அப்புறம் அதிகமாக programming பண்ணுறவங்க, கோடிங் பண்ணுறவங்க, கம்ப்யூட்டரை டக்கு டக்கு டக்குன்னு வேகமாக ஃபாஸ்ட்டாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த மவுஸ் வாங்க சூஸ் பண்ணுவாங்க. பட் பர்சனலி என்ன கேட்டிங்க அப்படின்னா இந்த எம்எக்ஸ் மாஸ்டர் ஃபோர் ஒரு நல்ல மவுஸ் தான், ஆனால் ஒரு மெகா அப்கிரேட் கிடையாது. இதை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதை வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சினா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் கிரிதர். நன்றி, வணக்கம்.